ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செடிகளை பராமரிப்பது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, செடிகள் எல்லாம் வளர்ந்துருச்சுங்க. அதனால் இப்போ கொடி கட்டுறோங்க. அது எப்படி கட்டுறேன் அப்படின்றது தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அப்புறம் வீடியோவில் வந்து வின்னரையும் அறிவிக்கிறேங்க, கேள்வியும் கேட்பேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சொரக்காய் செடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதனால தான் சரி அதுக்கு வந்து இப்போ கொடி கட்டி விட்றோங்க, நூல் கட்டி விடலான்னு விட்றோங்க. சொரக்காயிலே பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக நட்டுருக்குறேங்க. ஒன்று வந்து நீட்டை சொரக்காங்க, ஒன்று குண்டு சொரக்காங்க. ரெண்டுமே இப்போ கொடி வந்து இப்போ நல்லா படருதுங்க. அதனால தான் சரி நூல் கட்டி விடலான்ட்டு கட்டி விட்றாங்க. குத்தாவரையும் அப்படி தாங்க. கொடி வர்றதெல்லாம் கிள்ளி கிள்ளி விடணுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த கொடியை நம்ம வளர விட்டோம் அப்படின்னா செடி வந்து புஷ்டியாக வளராதுங்க. செடி கொஞ்சம் நல்லா புஷ்டியாக வளரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கொடி மாதிரி ஓடுறத வந்து கிள்ளி விடணுங்க. இப்போ என்னுடைய செடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவரைக்கொடி வந்து எல்லாமே கொடி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், பூராமே கொழுந்தை வந்து கிள்ளி விட்டுட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் அடர்த்தியாக வளர்ந்துச்சுன்னா கொடி நம்ம அப்போ ஏற்றி விட்டோம்னா நல்லா வந்து கொடி தப்பமாக படருங்க. பொடலங்காயும் பாருங்கள், நான் கொழுந்தை வந்து கிள்ளி விட்டுட்டேங்க முதல்ல. இப்போ பாருங்கள், நல்லா புஷ்டியாக பாருங்கள், செடி 4-5 செட்டை பிரிஞ்சு நம்மளுக்கு ஏறுது பாருங்கள். இந்த மாதிரி ஏறுனா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காய்ங்க கொஞ்சம் சேர்ந்து கிடைக்குங்க அறுவடை பண்ணுறதுக்கு. அதுக்கு வேண்டி இந்த மாதிரி நான் பண்ணுறேங்க. இப்போ வெள்ளைப்பாகலும் அதே மாதிரி தாங்க. கொழுந்தை வந்து நான் கிள்ளி விட்டுட்டேங்க. ஏறுற கொழுந்தை வந்து ஃபஸ்ட்டு கொழுந்தை கிள்ளி விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், நிறைய பக்க கிளைகள் பாருங்கள், எப்படி புஷ்டியாக இருக்குது பாருங்கள் அந்த வெள்ளைப்பாகல் கொடி. அதனால தான் அந்த மாதிரி கிள்ளி விட்றதுங்க. இந்த மாதிரி கிள்ளி விடும் போது உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா அடர்த்தியாக வளருங்க. பாருங்கள் எப்படி கிள்ளி விட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க கிள்ளி விட்டு வளர்த்தணும். அப்படி கிள்ளி விட்டு வளர்த்தனோம்னா கொஞ்சம் நல்லா செடி வந்து புஷ்டியாக வளர்கிறதுக்கு நம்மளுக்கு காய் வந்து கொஞ்சம் நிறைய அறுவடை எடுக்கலாங்க. அதுக்கு வேண்டி இந்த மாதிரி நான் பண்ணுறேங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க. நான் இந்த மாதிரி தாங்க கொடி வளர்த்துறதே. கொடி ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொழுந்து ஃபஸ்ட்டு கிள்ளி விட்ருவோங்க. அது கொஞ்சம் செடி நல்லா அடர்த்தியாக வளர்ந்து மறுபடியும் கொடி வருங்க. அப்போ தாங்க நான் நூல் கட்டி விடுவேன். சொரக்காய்க்கு மட்டும்தான் நான் வந்து அந்த மாதிரி விட்றது இல்லைங்க. சொரக்காய் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சைடு கிளையெல்லாம் பிரிஞ்சிருதுங்க. அதனால நான் சொரக்காய்க்கு அந்த மாதிரி பண்ண மாட்டேன். பூசணிக்காய்க்கும் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். பூசணிக்காயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வெள்ளைப்பாகலும் பிஞ்சு வச்சுருக்குதுங்க. அதுதான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் வெள்ளைப்பாகல் எப்படி பிஞ்சு வச்சுருக்குது பாருங்கள். நிறைய பூ எடுத்துருக்குதுங்க, நிறைய பிஞ்சு எடுத்துருக்குது. சரி, இப்போதைக்கு ஒன்று நல்லா பெருசாக இருக்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேங்க நான்.
செடிங்க ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. எல்லாமே வந்து இப்போ பேகை விட்டு நல்லாவே வெளியே தெரிகிற அளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. நம்மளுக்கு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் செடிங்க வளர்ச்சி. சனிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா பதில் பார்த்தீங்கன்னா பாலக்கீரைன்றது தாங்க பதில். அதில் கேள்வி கேட்டிருந்ததுக்கு பாலக்கீரைன்னு சரியான ஆன்சரை ஃபஸ்ட்டில் சொன்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜானகிங்க. மேக்சிமம் இந்த கேள்விக்கு எல்லாருமே கரெக்டாக பாலக்கீரைன்னு கரெக்டாக பதில் சொல்லியிருக்கீங்க. எல்லாருமே பதில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் வந்து டைமிங்கில் பார்க்கும் பொழுது இவங்க வந்து முதல்ல சொன்னதுனால இவங்களை நான் செக்ஷன் பண்ணுறேங்க. ஏன்னா நான் வந்து வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க, நீங்கள் கரெக்டாக ஆன்சர் சொன்னாலுமே முதல்ல சொல்கிறவங்களுக்கு தான் நான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்ட்டு. இப்போ வந்து 2 வீடியோவிலுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஒருத்தராக நீங்கள் வந்திருக்கீங்க. இன்னும் திங்கக்கிழமை ஒரு வீடியோ, புதன்கிழமை ஒரு வீடியோ வருங்க. 2 வீடியோ வருங்க. 2 வீடியோவிலையும் நீங்கள் 2 பேர் யாராவது ஃபஸ்ட்டு வந்துட்டிங்கன்னா உங்களை தேர்ந்தெடுக்க எனக்கு வசதியாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் சொல்கிறவங்க வந்து அடுத்த 2 வீடியோக்காவது நீங்கள் முதல்ல பதில் சொல்லணுங்க. அப்போ தான் உங்களை தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் 2 பேரும் இன்னும் 2 வீடியோ இருக்குங்க. யார் முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு இந்த வாரம் விதை நான் கொடுக்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு வேண்டி சொல்கிறேங்க நான். மற்றவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா கமெண்ட்டில் வரவங்களையும் நான் வந்து செக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால வந்து நீங்கள் கமெண்ட்டு கொடுங்க. என்ன ஒன்று, வீடியோக்கு வந்து ஒரு கமெண்ட்டாக கொடுங்க. ஒரே வீடியோவுக்கு 2-3 கமெண்ட்டு கொடுக்க வேண்டாங்க. ஒரு வீடியோக்கு ஒரு கமெண்ட்டு தாங்க அலோடு நான் எடுத்துக்குவேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டு மட்டும் கொடுங்க, போதுமானது. அது பாருங்கள், ஆரஞ்சு லிட்டில் ஆரஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்து வந்து நான் ரோஸ் செடிக்கு டீ தூள் எப்படி போட்டு நான் என்னுடைய ரோஸ் செடியை நான் பராமரிக்கிறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோ. ரோஸ் செடியும் நான் வந்து எப்படி கேர் எடுக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இந்த ரோஸ் இப்போ ஒரு 2 பிட்டு இப்போ ரோஸ் வச்சு முடிச்சிருச்சிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூரா இப்போ வந்து கட் பண்ணி விட்ருக்குறேங்க. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் டீ தூள் கொடுத்து நல்லா கலரி விட்டு தண்ணி விட்டோம்னா திருப்பி ஒரு பிட்டு நம்ம மொக்கு வருங்க. இந்த மாதிரி வந்து ரோஸ் செடியை நம்ம பராமரித்தோம்னா இதுக்கும் உரம் தேவைப்படாதுங்க. நான் ரோஸ் செடியும் இப்படி தாங்க பராமரிக்கிறேன். ஏன்னா ஆட்டெருவும் சிகப்பு மண்ணும் நான் கலந்து வச்ச பின்னாடி ஒரு தடவை டீத்தூள் போட்டுக்கிறேங்க. இது வந்து 2வது டைம் டீத்தூள் போடுறேங்க. அதாவது ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் ஒரு 2 கை டீத்தூள் தெளித்து விட்றேங்க. டீத்தூள் எப்படி நான் இவ்வளோ டீத்தூள் ஒரே முட்டை நான் போடுறேன் அப்படின்னா டீ கடையில் சொல்லி வச்சு நான் வாங்கி போடுறேங்க.
ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கை தூவி போதுங்க. 2 கை வந்து அளவு தாங்க அது, அதுக்கு மேலே தூவ வேண்டாங்க. 2 கை போதுமானதுங்க ஒரு செடிக்கு. இந்த மாதிரி நம்ம தூவி விட்டு தண்ணி விட்டோம்னா மறுபடியும் மொக்கு எடுக்குங்க. இதுக்குமே நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் நம்மளால் வளர்த்த முடியுங்க. ரோஸ் செடியுமே நம்மளால் வளர்த்த முடியும். இப்போ ரோஸ் செடியுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இப்போ பராமரிக்கிறதுனால இப்போ 10 கலருமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குதுங்க. செடி புஷ்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த முறை எனக்கும் ஆச்சரியமாக தாங்க இருக்குது இந்த முறை. ஏன்னா ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மொக்கு வச்சு முடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடி பார்த்தீங்கன்னா பட்டு போன மாதிரி அப்படி இல்லை, கொஞ்சம் டல் அடிக்குங்க. இந்த முறை பரவாயில்லைங்க. மண்களையும் கரெக்டாக கொடுத்துறதுனால பரவாயில்லைங்க. இந்த மாதிரி நம்ம கலரி விட்டு நம்ம தண்ணி விடும் போது நம்மளுக்கு செடி நல்லா புஷ்டியாக வளருதுங்க. எனக்கு இந்த முறை பரவாயில்லைங்க, ரோஸ் செடியுமே பரவாயில்ல. அதனால தான் நான் இப்போ இதை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதே மாதிரி ட்ரை பண்ணுறேங்க. இந்த ஐடியா எப்படி இருக்குதுன்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் கொடுங்க. எல்லா வீடியோவுக்கும் நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாரும் மனம் தளராத கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்பேங்க, விதையும் கொடுப்பேன். நீங்கள் கவலைப்படாத, நீங்கள் வந்து கமெண்ட்டும் கொடுங்க, கரெக்டான ஆன்சரையும் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கான கேள்விங்க, இந்த வீடியோவில் நான் என்ன பழம் பறித்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. இதுக்கு சரியான ஆன்சரை சொல்லுங்கள், முதல்ல சொல்லுங்கள். டைமிங் தாங்க இதில் முக்கியம். அதையும் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சந்தேகம் இருக்கிறவங்க என்னுடைய வீடியோவில் கமெண்ட்டில் போய் பாருங்கள். டைமிங்கு உங்களுக்கு அப்படியே டைமிங்கோடய இருக்குங்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா ஆவரேஜ் டூரேஷன் டைம் வந்து ரொம்ப கம்மியாக பார்க்குறீங்க அத்தனை பேரும். அதனால தயவுசெய்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் நான் எதனா டிப்ஸ் சொல்லியிருந்தால் அது உங்களுக்கு உதவும். உங்கள் மாடி தோட்டத்துக்கும் அதை நீங்கள் பயன்பெற வைப்பீங்க. அதுக்கு வேண்டி தான் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்றதா இருக்குதுங்க. ஏன்னா கேட்ட கேள்வியே மறுபடியும் மறுபடியும் அந்த கமெண்ட்டில் வருதுங்க. அதாவது வீடியோவில் சொல்கிற வீடியோவில் நான் சொல்லியிருப்பேங்க, ஆனால் அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்காததுனால மறுபடியும் கேள்வியாக கமெண்ட்டுக்கு வருதுங்க. அதுக்கு தான் உங்களை வந்து நான் அடிக்கடிக்கு என்ன சொல்கிறதா இருக்குதுன்னா, வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்கன்றது காரணம் என்னென்னா, நீங்கள் கேட்குற கேள்வி அந்த வீடியோவிலேயே பதில் இருக்குங்க. அதனால் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்குதுங்க.
இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டோ சந்தேகமோ எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டுக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். 2 பேர் வின்னருக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் செவ்வாய்க்கிழமை வந்து டெலிவரி பண்ணுறேங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஒருத்தருக்கும், ஒருத்தர் வந்து கொரியரில் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கும் நான் வந்து சார்ஜு நீங்கள் கொரியர் சார்ஜு போட்டு விட்டதுனால உங்களுக்கு நான் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு கொரியரில் போட்டு விட்றேங்க. இந்த மாதிரி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் எங்களுக்கு வராதுன்னு டவுட் படுறவங்க நீங்கள் வந்து கொரியரில் அனுப்ப சொன்னாலும் நான் அனுப்புவேங்க. நீங்கள் கொரியர் சார்ஜு மட்டும் நீங்கள் போட்டுக்க வேண்டியதாக வருங்க. விதையை வந்து நான் வந்து இலவசமாக தாங்க கொடுக்குறேன். கொரியர் சார்ஜ் மட்டும்தான் நீங்கள் போகிற மாதிரி வருங்க. அவங்க கொரியர் சார்ஜ் வந்து போட்டதுனால நான் வந்து அவங்களுக்கு கொரியரில் போடுறேங்க. இன்னொருத்தருக்கு வந்து நான் போஸ்ட் ஆஃபீஸில் தாங்க போடுறேன். அவங்க எதுவும் சொல்லலை, அதனால் வந்து நான் போஸ்ட் ஆஃபீஸில் தாங்க போடுறேன். நீங்கள் கேட்குறது எப்படியோ அதே மாதிரி நான் செய்கிறேங்க. அதனால் எனக்கு இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. நீங்கள் எதில் கேட்குறீங்களோ நான் அதில் போட்டு விடுவேங்க. போஸ்ட் ஆஃபீஸில் போட சொன்னீங்கன்னா நான் போட்டு விட்ருவேன். கொரியரில் போட சொன்னீங்கனாலும் நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுக்க வேண்டியது வருங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, கத்திரிக்காய் விதை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. நான் வந்து கத்திரிக்காய் விதை வந்து இப்போ எடுக்கலைங்க சிஸ்டர். எடுக்கும் போது கண்டிப்பாக நான் வீடியோ உங்களுக்கு வேண்டி போடுறேங்க, பாருங்கள். ஏன்னா விதை எடுக்கும் போது கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேங்க. இப்போ தாங்க விதைக்கெல்லாம் விட்டுருக்கேன், இன்னும் முத்தலைங்க, அதனால் அப்படியே விட்டுருக்குறேங்க. நான் பறித்து உங்களுக்கு விதை எடுக்கும் போது கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு இதுவும் தெரியல அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக வீடியோவில் உங்களுக்கு காட்டுவேங்க. அதனால் நீங்கள் கமெண்ட்டில் வாங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ரோஸ் செடி பராமரித்தோம்னா நம்ம வாங்கி வைக்கிற ஒவ்வொரு ரோஸ் செடியும் பார்த்தீங்கன்னா 150, 130, 100 அப்படின்னு வாங்கி வைப்போங்க. அது ஒரு நாலு பூ கொடுத்த உடனே அது பட்டு போன மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பராமரித்து நம்ம வைக்கும் போது பூவை ரெண்டு ரெண்டு பிட்டு நான் பறிச்சிட்டேங்க. அதாவது இப்போ 10 10 ரோஸ்னாலும் நிறைய ரோஸ் விட்டுருச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பூ பறிச்சுட்டேன். இப்போ செடியும் நல்லா புஷ்டியாக இருக்குது. அதனால் எனக்கு இந்த முறை ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த மண்கலவை. அதனால் நீங்களும் ரோஸ் செடிக்கு மண்கலவை கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி கொடுங்க. வேணுன்னா அந்த வீடியோவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேங்க, வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவோட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க அந்த வீடியோனுடைய மண்கலவையை. ரோஸ் செடிக்கு மட்டும்தாங்க அந்த மண்கலவை, காய்கறி செடிக்கு கிடையாது. அதுக்கு வேறு, இதுக்கு வேறங்க. தண்ணி வந்து வெளியே போகிற அளவுக்கு விட வேண்டாங்க, கொஞ்சமாக தெளிக்கிற மாதிரி விட்டிங்கன்னா போதுமானதுங்க.
நீங்களே பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் விட்றோம் தண்ணி. பேக்கை விட்டு வெளியே வரல பாருங்கள் தண்ணி. இந்த மாதிரி தாங்க விடணும். பேக் விட்டு வெளியே வர மாதிரி நம்ம தண்ணி விடக்கூடாதுங்க. அந்த மாதிரி விட்டும் போது நம்மளுக்கு அந்த சத்தெல்லாம் அந்த ஓட்டை வழியாக வெளியே போயிடுங்க, மாடி வீணாக போயிடுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கம்மியாக விட்டு பழகலாங்க. அப்படி பழகும் போது நம்மளுக்கு செடியும் ஆரோக்கியமாக இருக்குது, மாடியும் வீணாகாதுங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் அதையும் கேட்டிருந்தீங்க, மாடி வீணாக ஆகாதுங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த பதிலுங்க. நம்ம அளவாக தண்ணி விட்டு அளவாக மெயின்டைன் பண்ணோம்னா ஒன்றுமே ஆகாதுங்க. பெயிண்ட்டும் அதை மாதிரி அடித்து வச்சுக்கணும்னா ஒரு சேதாரமும் மாடி ஆகாதுங்க. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.